வணக்கம் நண்பர்களே, astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, astroviz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு புதிய அவதாரம் எடுக்க போகும் தனுசு ராசி. இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நடக்குங்க, நடக்க போகுது. அப்படி என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் எந்த டைமில் நடக்கும், அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன, அதன் விளைவாக வரக்கூடிய வாழ்வியல் மாற்றங்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாங்க. இன்னைக்கு மாசி மாதம் பிறந்தாச்சு, அதாவது 13/2/2024 இன்னைக்கு தை முடிஞ்சு மாசி மாதம் பிறந்தாச்சுங்க. இந்த மாசி மாதத்தில் தான் மகா சிவராத்திரி அப்படின்றது வரும். பரமேஸ்வரனுக்கு உரிய மாதமாக இந்த மாசி மாதத்தை சொல்லலாங்க. இந்த மாசி மாதம் ஆரம்பத்தில் கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தா தனுசு ராசிக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன் அப்படின்னு 2 கிரகங்கள் இருக்குது. நான் சொல்லக்கூடிய கிரகநிலைகள் கொஞ்சம் கவனமாக கேட்டால் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக புரியுங்க. ஸோ மறுபடியும் கிரகங்களுக்கு வருவோம். தனுசு ராசிக்கு இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன் இருக்காங்க. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான், சூரியன், புதன் அப்படின்னு 3 கிரக கூட்டணி அங்கே இருக்குங்க. தனுசு ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானம் தாய்ஸ்தானத்தில் ராகுவும் சந்திரனும் சேர்ந்திருக்காங்க. தனுசு ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அருமையான இடத்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறாருங்க. தனுசு ராசிக்கு தொழில்ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். இந்த மாதம் முழுவதுமே வீரியம் நிறைந்த 6 கிரகங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு மிக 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 அனுகூலமான பலன்களை தரக்கூடிய இடத்துல இருக்குங்க.
சுக்கிரன், செவ்வாய், சூரியன், சனி, புதன், குரு இந்த 6 கிரகங்களும் தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமான பலன்களை தருங்க. கிரக நிலைகளை பொறுத்த வரையில் சின்ன அசைவு மாற்றம் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக அதோட இம்பேக்ட் வந்து ராசிகள் மேலே இருக்குங்க. உதாரணமாக சொல்லணும்னா பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னொன்று அது சியாஸ் தேரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன பட்டாம்பூச்சியின் செயல் அசைவு பெரிய சுனாமியே வர வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா ஒரு சின்ன கோலி குண்டை உருட்டி பெரிய விளைவுகளை மாற்றங்களை உண்டு பண்ணுற வீடியோஸ் நம்ம யூடியூப்பில் நிறைய பார்த்துருப்போம். நடிகர் கமல்ஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் கூட அந்த மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். அந்த அந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அந்த காட்சி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் தான் ஒவ்வொரு நகர்வுக்கும் அதுக்குண்டான விளைவுகள் அப்படின்றது இருக்குங்க. அப்படி தான் இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பயிற்சிகள் இன்னும் உங்களை வேகப்படுத்தும், உத்வேகப்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி வரை உங்கள் கை ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மாற்றங்கள் இருக்கும், அதை நான் லேட்டராக சொல்கிறேன். மார்ச் மாதம் ஒரு முக்கியமான கிரக பயிற்சி தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குங்க. அந்த பயிற்சியால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு நடக்க இருக்குது. ஆனால் அதுவும் ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் தான். மார்ச் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி அதுக்குண்டான பலன்கள் எந்த வகையில் அந்த கிரக பயிற்சி உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் அப்படின்ற பதிவு இந்த மாதம் 20ஆம் தேதி அந்த அந்த ரேஞ்சில் வீடியோவாக போடுறேன், அதை பாருங்கள். சரி, இப்போதைய கிரகநிலை பொறுத்த வரையில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாங்க. குரு, சனி, சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் வீரியம் நிறைந்து சுப பார்வையோடு இருப்பதால் தேவையான அளவிற்கு பண வசதி இருக்கும். பண பற்றாக்குறை அப்படின்றது இருக்காதுங்க. ஜனவரி 19க்கு மேலே கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு பலருக்கும் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த பிப்ரவரி 16க்கு மேலே பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பாக்கி பணங்கள் வசூலாகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சிருப்பாங்க, ஆனால் அந்த வேலைக்கான கூலி, அந்த வேலைக்கான ஊதியம் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வா, நாளைக்கு வா, அப்போ வா, இப்போ வான்னு சும்மா சும்மா அழகழிச்சிருப்பாங்க. அந்த பணம் கூட நிச்சயமாக உங்கள் கைக்கு வந்து சேருங்க. உங்கள் உழைப்புக்கான பணம் உங்களை வந்து சேரும். வீண் செலவுகள் குறையும். புதனின் நிலையால் உங்களுடைய குழந்தைகளோட கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. உங்கள் குழந்தைகளோட வெற்றி உங்களுக்கு மனப்பூரிப்பை தரும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். சிலருக்கு பிபி சுகர் கூட கண்ட்ரோல் இருக்குங்க. காரணம் என்னென்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும்போது உடலில் இருக்கிற நோய் கூட ஆட்டோமேட்டிக்காக குணமாகுங்க. பெரிய பெரிய டாக்டர்ஸே தான் சொல்கிறாங்க, டென்ஷன் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கோபப்படாமல் இருந்தாவே பிபி சுகரெல்லாம் கண்ட்ரோலில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதன்படி மகிழ்ச்சியான சூழல் இருப்பதால் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குங்க. ஆனாலும் ஆறுக்குரியவன் 3ஆம் இடத்தில் இருப்பதால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் ப்ராப்ளம்ஸு, முகப்பரு, சூடு கட்டி போன்ற சின்ன சின்ன உடல் சார்ந்த பாதிப்புகள் வரலாம். பெருசாக பிரச்சனைகள் இருந்தாங்க இல்லைங்க. ஆனால் நீங்கள் வீட்டிலேயே எளிய முறையில் வீட்டு வைத்தியத்திலேயே அதை வந்து நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். மற்றபடி பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரையில் ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரியான காலகட்டம் கிரகநிலை அப்படின்றது அமையுங்க. சூப்பராக இருக்குங்க. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஜீவகாரகர் சனி பகவான் சூரியன் புதனோடு சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்காருங்க. ராகுவோட சஞ்சாரத்தால் இல்லாத எதிரி கூட போட்டி போட நேரிடலாம். இல்லாத எதிரினா ஆக்சுவலாக உங்களுக்கு போட்டியே இருக்காது, எதிரியே இருக்க மாட்டான். ஆனால் அந்த எதிரி ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு பிரமை உங்களுக்கு உருவாகும். அதை விட்டு தள்ளிட்டு வியாபாரத்தை பார்த்தால், தொழிலை கவனித்தால் அருமையான வாய்ப்புகள், அருமையான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. லாபம் குறைய வாய்ப்பே கிடையாது. லாபம் ஏறுமே தவிர குறையறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ காற்றுல கத்தி சுற்றுறதை விட்டுட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசித்து செயல்பட்டால் நீங்கள் தான் பிஸ்தா. இந்த மாதிரியான அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவது உங்களுடைய திறமையினால தான் இருக்குங்க. இந்த டைமை யூஸ்ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிட்டா விட்டதை பிடிச்சிடலாங்க. நீங்கள் எதெல்லாம் விட்டீங்களோ அது எல்லாமே பிடிச்சிடலாம். 8 வருஷமாக கஷ்டப்பட்டு கடன்பட்டு வியாபாரத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்து கடையை மாற்றி, கடையோட பேரை மாற்றி, தொழிலை மாற்றி, ஏதோதோ செஞ்சு பலன் இல்லாமல் அவமானம்தான் மிச்சம்னு இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கான வெற்றி கதவு திறந்து விட்டது அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் ஜெயிக்கும் நேரம் வந்து விட்டது. உண்மையான உழைப்பு, நேர்மையான டெடிகேஷன் இருந்தாவே போதுங்க. இந்த கிரகநிலைகள் உங்களை கரை சேர்த்துவிடும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக சூப்பரான ஒரு டைம் இது உங்களுக்கு. ரொம்ப ரேரான டைமு, ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தில் கொடுத்துருக்கிற சாதகமான வியாபாரங்கள் எது அப்படின்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்தியையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த போல நீங்கள் முயற்சி செஞ்சால் 100% வெற்றி நிச்சயம். 100% இல்லை, அதுக்கு மேலேயே சொல்லலாம். பட் 100 தான் அதிகபட்சன்றதுனால 100% வெற்றி நிச்சயங்க. அருமையான காலகட்டமாக இருக்கும். செயல்படுங்க. அதே போல் உங்கள் குழந்தைகளோட படிப்பு, மேல் படிப்பு, அவங்களோட ஃப்யூச்சர், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த சப்ஜெக்டை தேர்ந்தெடுக்கலாம், அவங்களுக்கு எது சாதகமாக இருக்கும் அப்படின்றதையும் அவங்களோட ஜாதகத்தில் பாருங்கள். உங்கள் குழந்தைக்கு எந்த ராசியாகவும் இருக்கலாம். அவங்க தனுசு ராசி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க மேஷமாக இருக்கலாம், மீனமாக இருக்கலாம், கன்னியாக இருக்கலாம், மிதுனமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இப்போது தனுசு ராசி நண்பர்களுக்கு டைம் அருமையாக இருப்பதால் உங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு தெளிவான புரிதலும் கரெக்டான டிசிஷன் மேக்கிங்கும் உங்களுக்கு இருக்கும். அந்த சூழல் உங்களுக்கு இருக்கும். நான் எப்போவுமே சொல்கிறது போல் ஒரு மனுஷனுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை ஜாதகம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம், அவசியங்க. உங்கள் ஜாதகம், உங்கள் மனைவி பிள்ளைகளோட ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் அதை படித்து பார்த்தே பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. உதாரணமாக உங்கள் பையனோ பொண்ணோ அவங்க ஜாதகத்தில் புதன் மிதுனத்தில் ஆட்சியில் இருந்து, குரு பார்வை மிதுன ராசி மேலே விழுந்து, சுக்கிரன் உச்சத்தில் இருந்து, 9 10 பாவகம் பலம் பெற்று, லக்னம் அசுபகிரக சேர்க்கை இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த குழந்தை கணித மேதை ஆகலாம், ப்ரொஃபஸர் ஆகலாம், தகவல் தொடர்பு துறையில் விஞ்ஞானி ஆகலாம், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகலாம். ஆனால் அந்த குழந்தைய சயின்ஸ் குரூப்பில் சேர்த்து டாக்டர் படின்னு அப்படின்னு அமுச்சு வச்சா அந்த குழந்தை ஃபெயிலியர் தாங்க ஆகும். ஜாதகத்தை பார்த்து அந்த குழந்தை வந்து கணிதம் தான் அப்படின்ட்டு கணிதத்தில் விட்டிங்கன்னா அது நாட்டுக்கே ஃபைனான்ஸ் மினிஸ்டராக கூட வரலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் பல பேர் அதை பார்க்குறதே இல்லை. படிப்பு மட்டும் இல்லைங்க, படிப்பு, வேலை, கல்யாணம், வீடு, நிலம், பொருளாதாரம், வாழ்க்கை முறை, வியாதி, கடன், எதிரின்னு எல்லாத்துக்குமே ஜோதிடத்தில் விடை இருக்குங்க. அதை படித்து புரிஞ்சிட்டு நடந்துட்டாவே போதுங்க, லைஃப் நல்லபடியாக இருக்கும், நல்லபடியாக செட்டிலும் ஆகலாம். நீங்கள் படித்து புரிஞ்சுக்கிற மாதிரி தான் எளிமையான நடையில் தான் astroviz சேனல் மூலமாக தரக்கூடிய முழு வாழ்க்கை ஜாதகம் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் கால் மூலமாக நீங்கள் விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மிக குறைவான சேவை கட்டணத்தில் நம்ம astroviz சேனல் மூலமாக ஜாதகம் தருகிறேன். நிச்சயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு கொஷின் பேப்பர்னால் உங்கள் ஜாதகம் அப்படின்றது அந்த கொஷின் பேப்பருக்கு ஆன்சர் ஷீட்டாக இருக்குங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, தனுசு ராசி நண்பர்கள், உத்தியோகத்தில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ரொம்ப அனுகூலமாக சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு சாதகமான காலமாக இருக்குங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்களில் உங்களை உதாசீனப்படுத்தின, அவமானப்படுத்தின சக ஊழியர்கள், நண்பர்கள் இப்போது உங்களை தேடி வந்து பேசுவாங்க. வேலை தேடி வரும் தனுசு ராசி நண்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை அப்படின்றது கிடைக்குங்க. ராகு பகவானோட சஞ்சாரத்தால் வெளிநாடு, வெளியூரில் வேலைகள் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போயிட்டு வேலை செஞ்சு கை நிறைய சம்பாதிக்கணும், கடந்த 8 வருஷமாக பட்ட கடனை எல்லாம் அடைக்கணும், சொந்த வீடு நிலம் வாங்கணும், சொந்த ஊரில் கெத்தாக வந்துருங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணால் வேலை விசா கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் எந்த கம்பெனி, அந்த கம்பெனியோட பேக்ரவுண்ட் என்ன, ஒர்க்கிங் விசா கொடுக்குறாங்களா இல்லை டூரிஸ்ட் விசா கொடுக்குறாங்களா, அந்த கம்பெனியில் தெரிஞ்சவங்க யாராவது வேலை செய்கிறாங்களா, ஏற்கனவே வேலை செஞ்சவங்களோட ஃபீட்பேக் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செயல்படுங்க. கஷ்டத்தை போக்க தான் சொந்த ஊர் விட்டு, சொந்த பந்தங்களை விட்டுட்டு, பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு சரியான வேலை இல்லாமல், சரியான சம்பளம் இல்லாமல் ஏமாற்றப்பட்டு கஷ்டப்பட்டால் யாருக்கிட்ட போய் சொல்கிறதுங்க? ஸோ கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் நீங்கள் விழிப்போடு இருப்பது அவசியம். இனி தனுசு ராசி பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தா ஏப்ரல் 30ஆம் தேதி வரை குரு, சுக்கிரன், சனி சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மனநிறைவை தரக்கூடிய காலகட்டமாக இது இருக்குங்க. குடும்ப நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக இருக்கும். குடும்ப நிர்வாகத்தில் தனுசு ராசி பெண்களுக்கு எந்த விதமான தடைகளும் தடங்களும் வராது. கணவரின் அன்பும் குழந்தைகளின் கல்வி முன்னேற்றமும் மகிழ்ச்சியை தரும். பொன் பொருள் சேரும். வேலை தேடி வரும் பெண்களுக்கு நல்ல வேலை அப்படின்றது கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் இருக்குங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி சகோதரிகளுக்கு அனுகூலமான சந்தர்ப்ப சூழல் அமையுங்க. அப்பப்போ அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம், அதாவது சரும பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக அடுத்த மாதம் வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி தனுசு ராசி நண்பர்களுக்கு. அந்த வீடியோ பதிவு வந்து நான் 20ஆம் தேதி நிச்சயமாக உங்களுக்கு பதிவாக போடுறேன். அந்த பதிவில் இன்னும் முக்கியமான பல விஷயங்கள் இருக்குது, ரொம்ப சூட்சமமான விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நான் ரொம்ப டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்கிறேங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு சேம் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே நான் ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறேன். இது வரைக்கும் astroviz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் astroviz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.